வணக்கம் நண்பர்களே. தமிழகம் முழுக்க இன்று திமுகவினர் ஆளுநர் ரவிக்கு எதிராக போராட்டம் நடத்தியுள்ளார்கள். விதிகளை மீறி நடந்துள்ள இந்த போராட்டத்திற்கு தமிழக காவல்துறை முழு பாதுகாப்பு கொடுத்துள்ளது. இந்த போராட்டத்தின் போது ஆளுநர் மட்டுமின்றி மத்திய அரசுக்கு எதிராக திமுகவினர் முழக்கமிட்டுள்ளனர். குறிப்பாக தமிழ்நாட்டையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் ஆளுநர் அவமதிப்பதாகவும் அவர் மத்திய அரசின் ஏஜென்ட்டாக இருப்பதாகவும் முழக்கமிட்ட திமுகவினர் மத்திய அரசின் மீது தமிழ்நாட்டு மக்களின் கோபத்தை திசை மாற்ற அதிமுக பாஜக கட்சிகள் கள்ளக்கூட்டணி வைத்திருப்பதாகவும் ஆளுநருக்கு எதிரான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுகவினர் முழக்கமிட்டுள்ளார்கள். அதோடு ஆளுநர் ரவியே தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, திராவிட சுவரை தாண்டி ஆளுநர் உள்ளே நுழையவே முடியாது, ஆரியமும் நுழைய முடியாது, இது மாநில உரிமைக்கான போர், இதில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று திமுகவினர் இந்த போராட்டத்தின் போது ஆளுநருக்கு எதிராக கூறியுள்ளார்கள். குறிப்பாக ஆளுநர் ரவி தேசிய கீதத்திற்கு ஆதரவாகவும் தமிழ்தாய் வாழ்த்துக்கு எதிராக இருப்பது போன்று இந்த விவகாரத்தை திருப்பிடும் முயற்சியில் திமுகவினர் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் திமுக ஒரு பாசிச ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதற்கு இன்றைய தினம் நடந்துள்ள இந்த போராட்டமே சிறந்த உதாரணமாக இருக்கிறது. அதாவது திமுக ஆட்சியில் நடக்கும் அநியாயங்களுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்த மு க ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை அனுமதி மறுக்கிறது. ஆனால் இன்றைய தினம் தமிழக ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க திமுகவினர் நடத்தியுள்ள போராட்டத்திற்கு ஒரே நாளில் காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கிறது. இதற்கு எதிராக பாஜக தலைவர் annamalai, அதிமுகவின் எடப்பாடி, பாமகவின் anpu mani ராமதாஸ் ஆகியோர் அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். இதுகுறித்து annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், எதிர்க்கட்சிகள் ஜனநாயக ரீதியாக மக்களுக்காக போராடுவதற்கு தமிழக காவல்துறை அனுமதி மறுக்கிறது. மீறி நாங்கள் போராடினால் எங்களை கைது செய்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் ஆளுநருக்கு எதிராக ஒரு வீண் போராட்டத்தை நடத்தியுள்ளார்கள். இதற்கு தமிழக காவல்துறை அனுமதி கொடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பும் கொடுத்துள்ளார்கள். இதைவிட ஒரு மோசமான ஆட்சியை எங்கேயாவது பார்க்க முடியுமா? ஆளுநர் திமுகவின் தவறை சுட்டிக்காட்டினார். ஆனால் இந்திய அரசியலமைப்பு மரபு என்ன என்பதே தெரியாமல் மு க ஸ்டாலின் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி விவகாரத்தை திசை திருப்புவதற்கு ஒரு காரணம் தேடிக்கொண்டிருந்த மு க ஸ்டாலின் இன்றைய தினம் ஆளுநருக்கு எதிராக தனது கட்சியினரை போராடுவதற்கு தூண்டிவிட்டுள்ளார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திமுகவின் மகா மட்டமான ஆட்சிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி தமிழக மக்களும் போராடும் சூழல் உருவாகி இருக்கிறது என்று annamalai தனது எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். அதையடுத்து எடப்பாடி பழனிசாமி கூறுகையில், திமுகவினர் தங்களது சுயநலத்திற்காக போராடுவதற்கு காவல்துறை அனுமதி கொடுக்கிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சிகள் ஜனநாயக ரீதியாக நடத்தும் போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது.
அதேபோல் மாணவி விவகாரத்தில் திரைமறைவில் இருக்கும் திமுகவினரை வெளியே கொண்டு வர நாங்கள் சுவரொட்டி ஒட்டினால் அதை காவல்துறையே கிழித்தெறிகிறார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க திமுகவினர் ஆளுநரை கண்டித்து சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளார்கள். இப்படி காவல்துறை நேர்மையாக இல்லாமல் ஆளுங்கட்சியின் ஏவல் துறையாக இருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கும் நிலையில் anpu mani ராமதாஸ் கூறுகையில், ஜனநாயக நாட்டில் போராட்டங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லி மறுக்கிறார்கள். அதே சமயம் இன்றைக்கு திமுகவுக்கு ஒரு நீதி, பாமகவுக்கு ஒரு நீதி என்று செயல்படுவது அதிர்ச்சியாக உள்ளது. காவல்துறையானது திமுகவின் ஏவல் துறையாக மாறியிருப்பது ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கிவிடும் என்று தெரிவித்திருக்கிறார். இப்படி காவல்துறையானது திமுகவின் ஏவல் துறையாக மாறி இருப்பதற்கு அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்கள் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அதோடு பாமக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுகவின் போராட்டத்திற்கு எதிராக ஒரு அவசர மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் ஆளுநர் ரவியை கண்டித்து விதிகளை மீறி இன்று போராட்டம் நடத்திய திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை அவசர வழக்காக பிற்பகல் விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த நீதிபதி நாளை இந்த மனு குறித்து விசாரணை நடத்தப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, இன்றைய தினம் டெல்லி மாநில சட்டசபை தேர்தல் மற்றும் தமிழகத்தில் உள்ள ஈரோடு கிழக்கு தொகுதியின் இடைத்தேர்தல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் டெல்லியில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று பிரதமர் modi நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அதோடு தமிழக பாஜக தலைவர் annamalai ஈரோடு கிழக்கு தொகுதியில் பாஜக சார்பில் வேட்பாளரை களமிறக்க தயாராகிவிட்டார். இதற்காக நாளை பாஜகவின் மையக்குழு கூட்டம் கமலாலயத்தில் நடைபெறுகிறது. அதேபோல் இது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சியின் தொகுதி என்பதால் காங்கிரஸ் கட்சியும் விரைவில் தங்களது வேட்பாளரை அறிவிக்க போவதாக அறிவித்திருக்கிறது. ஆனால் ஈரோடு கிழக்கு தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடாமல் பின்வாங்க போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் அந்த தொகுதியில் பாஜக காங்கிரஸ் வேட்பாளர்கள் இடையே எதிரும் புதிருமான போட்டி நடைபெற உள்ளது. பாஜகவை பொறுத்தவரை தங்களது கூட்டணியில் உள்ள பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகளின் ஆதரவை பெற்று தங்களது வேட்பாளரை களம் இறக்குகிறது. இந்நிலையில் நாளை பாஜக அலுவலகத்தில் மையக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. அப்போது வேட்பாளர் தேர்வும் நடைபெறுகிறது. இந்த நேரத்தில் இன்று annamalai வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தமிழ்நாட்டில் உள்ள காவல்துறை முழுக்க முழுக்க திமுகவின் கைக்கூலியாகிவிட்டது.
குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி தேசிய மகளிர் ஆணையத்திடம் கொடுத்த வாக்குமூலம் மு க ஸ்டாலினை பதட்டமடைய செய்துவிட்டது. முக்கியமாக ஞானசேகரனோடு அந்த வழக்கை முடித்துவிட வேண்டும் என்று காவல்துறை மூலம் திமுக திட்டமிட்டு வந்த நேரத்தில் ஒரு நபரிடத்தில் ஞானசேகரன் போனில் பேசியதாகவும் அவருடனும் நீ இருந்தே ஆக வேண்டும் என்று மிரட்டிய விஷயத்தை அந்த மாணவி தேசிய மகளிர் ஆணையத்திடம் சொல்லிவிட்டார். அதனால்தான் ஞானசேகரன் பின்னணியில் பல அரசியல் புள்ளிகள் இருப்பது தெரிய தொடங்கிவிட்டது. இது திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அந்த விஷயத்தை தோண்ட தொடங்கினால் இது போன்று எத்தனை மாணவிகளை எந்தெந்த அரசியல் புள்ளிகளுக்கெல்லாம் இரையாக்கியுள்ளார் என்பது வெளியில் வந்துவிடும். அதனால்தான் எப்பாடுபட்டேனும் மாணவி விவகாரத்தை மூடி மறைக்க வேண்டும், அந்த வழக்கை விசாரிக்க நீதிமன்றத்திற்கு போதுமான சாட்சிகள் கிடைக்காமல் செய்துவிட வேண்டும் என்ற வேலைகளில் திமுக படு தீவிரம் அடைந்துள்ளது என்று கூறும் பாஜக தலைவர் annamalai, அதனால்தான் ஆளுநர் ரவி இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடரில் உரையாற்ற சட்டசபைக்கு வருகிறார் என்றதும் அவரை வைத்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும், அதையடுத்து ஆளுநருக்கு எதிராக திமுக சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்த வேண்டும் என்று ஏற்கனவே மு க ஸ்டாலின் திட்டம் போட்டுவிட்டார். அதனால்தான் தமிழ்தாய் வாழ்த்து பாடிவிட்டீர்கள், அடுத்தபடியாக தேசிய கீதம் பாடுங்கள் என்று ஆளுநர் ஒரு கோரிக்கையாக வைத்த போதும் அதை தடாலடியாக மறுத்து அவரை வெளிநடப்பு செய்ய வைத்திருக்கிறார் மு க ஸ்டாலின். தமிழ்தாய் வாழ்த்து பாட வைத்த போது தேசிய கீதத்தையும் பாட வைத்தால் என்ன குற்றமாகிவிடும்? ஆனால் இவர்களோ ஆளுநரை டென்ஷனாக்க வேண்டும், அவரை வெளிநடப்பு செய்ய வைக்க வேண்டும் என்று பிளான் பண்ணி இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள் என்று கூறும் annamalai, mk.stalin ஆளுநருக்கு எதிரான போராட்டத்தை வைத்து மாணவி விவகாரத்தை மூடி மறைத்து விடலாம் என்று நினைத்தால் அது ஒரு நாளும் நடக்காது. அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் இதை விடவே மாட்டோம். உயர் நீதிமன்றம் மட்டுமின்றி உச்ச நீதிமன்றம் வரை செல்வதற்கும் தயாராக இருக்கிறோம் என்று annamalai திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் ஒரு அதிரடி அறிக்கையை இன்றைய தினம் வெளியிட்டுள்ளார்.
நண்பர்களே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை மூடி மறைக்க ஆளுநர் ரவிக்கு எதிரான போராட்டத்தை இன்று திமுக தமிழ்நாடு முழுக்க நடத்தியுள்ளது. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காத காவல்துறை திமுகவுக்கு மட்டும் கொடுத்திருப்பதை கண்டித்து பாமக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்கு தொடரப்பட்டிருப்பது மற்றும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பாஜக சார்பில் annamalai வேட்பாளரை களமிறக்கப் போவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.